Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது PM Kisan திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 19வது தவணை இன்று வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மிக முக்கியத்துவம் மற்றும் உரித்தான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan Samman Nidhi Yojana அப்படிங்கிறதா. ஸோ இதில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து 18 தவணைகள் வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 தவணைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு தவணையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 2000 2000 வீதம் கொடுத்துட்ருக்காங்க. அந்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் 19 இன்ஸ்டால்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. ஸோ இந்த கிசான் சம்மன் நிதி யோஜனாவோட 19வது தவணை எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளோட மத்தியில் ஒரு கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அந்த தொகையை வந்து விடுவிக்கிறாங்க. அதாவது 19வது இன்ஸ்டால்மெண்ட் வந்து விடுவிக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Prime Minister Narendra Modi is set to be visit Bhagalpur on February 24. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு பீகாரில் இருக்கக்கூடிய பகல்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போகிறாரு. ஸோ அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான தொகையை வந்து விடுவிக்கிறாரு, 19வது இன்ஸ்டால்மெண்ட். மத்திய அரசின் PM Kisan திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் 2000 உதவித்தொகை இன்று வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. 19வது தவணையான இந்த உதவித்தொகை நாடு முழுவதும் 9.8 கோடி விவசாயிகள் பெறவுள்ளனர். இந்த உதவித்தொகை வழக்கமாக பெறும் விவசாயிகள் தங்களது வங்கி கணக்கில் eKYCயை செய்து முடிக்க வேண்டும். இல்லையெனில் கணக்கில் பணம் வராது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய PM Kisan Samman Nidhi Yojana அப்படிங்கிற இந்த திட்டம் 19வது தவணை பிப்ரவரி 24ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடி பகல்பூர், அதாவது பீகாரில் இருக்கக்கூடிய பகல்பூர்லேருந்து விடுவிக்கிறாரு. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 9.8 கோடி விவசாயிகள் இதனால் பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து அவங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு 10 மணிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், உங்களோட வங்கி கணக்கை. சப்போஸ் நீங்கள் வந்து இதில் eKYC update ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து eKYC update பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.